வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சிறந்தவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கி தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல், கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல், இடுப்பு வலிக்காமல் எழில் மேனி சலிக்காமல், மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் நமக்கெல்லாம் தாயாகி வந்த அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன் நரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்குழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டுமம்மா என இயற்கையை வணங்கி வேண்டி ராஜ் தொலைக்காட்சியின் தீப ஒளி திருநாள் சிறப்பு பட்டிமன்றத்தில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உலகமெங்கிலும் இருந்து பார்த்து கொண்டிருக்கிற ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி தொடங்குகிறேன். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். பொதுவா நூலை படிச்சா மேல வரலாம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஊர் தாங்க நூலை பிடித்தவர்களும் மேலே வர முடியும் என்பதற்கு உதாரணம் இந்த திருப்பூர் தான். கவிஞர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, கலைஞர்களுக்கு இந்த ஊர்ல நிகழ்ச்சின்னு சொன்னா ரொம்ப விருப்பம். எல்லாருக்கும் விருப்பூராக இருக்கிற இந்த அற்புதமான திருப்பூர் மக்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் எங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, தீபாவளி பட்டிமன்றத்துல நம்ம எல்லாம் வீட்டுல தீபாவளி அன்னைக்கு காலையில எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அப்பா சாமி முன்னாடி வச்சு பூஜை பண்ணி கொடுக்கிற புத்தாடைகளை வாங்கி உடுத்தி அழகழகான பட்டாசுகளை வெடிச்சு நல்ல இனிப்பான பலகாரங்களை சாப்பிட்டு இந்த நாள் போல இந்த ஆண்டு முழுக்க மகிழ்ச்சியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிற நேரத்துல உங்க வீட்டு இல்லங்கள் இருக்கிற டிவி வரவேற்புறையில இந்த pattimandram நடக்குது. உலகமெங்கிலும் இருக்கிற ராஜ் தொலைக்காட்சி நேயர்கள் தீபாவளி அன்னைக்கு இந்த பட்டிமன்றத்தை பார்க்குறீங்க. இப்ப தீபாவளி அன்னைக்கு இருக்கிற மகிழ்ச்சி வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் இருக்கணுங்கிற ஆசையில ராஜ் தொலைக்காட்சி ஒரு நல்ல பட்டிமன்ற தலைப்பை கொடுத்திருக்கு. திருப்பூர் மக்கள் எல்லா நாளையும் சிரிச்சு ரசிச்சு வாழ்றவங்க. ஏன்னா இவங்களுக்கு பணத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது டாலர் சிட்டி. அந்த டாலர் மதிப்பு ஏறுனா என்ன, இறங்குனா என்ன, எங்க திருப்பூர் தோழர்களின் மதிப்பு என்றைக்கும் உச்சத்துல தான் இருக்கு.
அமெரிக்க அதிபர் என்ன செய்தி சொன்னா எங்களுக்கு என்னய்யா, எங்க வேலையை நாங்க பார்க்கிறோம்னு இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிற திருப்பூர் மக்களை மகிழ்விக்க, உலகமெங்கிலும் இருக்கிற தமிழ் மக்களை மகிழ்விக்க தீபாவளி திருநாள்ல ஒரு அற்புதமான தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு அப்படின்னு நாஞ்சில் விஜயன் கேட்பாரு. ஏன்னா இன்னைக்கு பேச்சாளர்கள் தலைப்பே இல்லைன்னா தான் பல மணி நேரம் பேசுறாங்க. தலைப்பு கொடுத்தா பத்து நிமிஷம் தான் பேசுவாங்க. ஒரு நல்ல தலைப்புங்க, கலகலப்பான குடும்பத்திற்கு பெரிதும் காரணம் ஆண்களா பெண்களான்னு தலைப்பு. பொதுவா குடும்பம்னு இருந்தாலே அதுல ஒரு கலகலப்பு இருக்கணும், கை கலப்பு தான் இருந்துடக்கூடாது. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு பெரிதும் காரணம் யாரு, ஆண்களா பெண்களா? இதுல என்னையா சந்தேகம்? குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நாங்க தான் காரணம், ஆண்கள் தான் காரணம்னு இந்த பக்கம் மூணு பேர். இவங்களை பார்த்தாலாவது மகிழ்ச்சி வருமா? எங்களை பாருங்க ஐயா, இதே மகிழ்ச்சி, பெண்கள் தான் மகிழ்ச்சின்னு பேசுறதுக்கு இந்த பக்கம் ஒரு மூணு பேர். ஆறு அறிஞர் பெருமக்களும் உங்களை சந்திச்சு பேச வந்திருக்கிறாங்க. முதல்ல இவங்களை அறிமுகப்படுத்தணும். ஆண்கள் தான் கலகலப்பான குடும்பத்திற்கு காரணம்னு பேச திருப்பூர் எல்லாருக்கும் முகவரியா இருக்கலாம். ஆனா நான் வந்து விசாரிச்ச ரெண்டு மணி நேரத்திலே தெரிஞ்சிருச்சு, இவர் தான் திருப்பூருக்கே முகவரியா இருக்கார். இவர் பேர் பாருங்களேன், இயற்கையே அமைச்சு கொடுத்த மாதிரி, அருள் பணிகளுக்கு அள்ளி கொடுக்கிற வள்ளல். அதனால அவர் பேரும் அருள் செல்வம்னு அமைஞ்சிருக்கு. அவர் ரொம்ப பிடிவாதமா இருக்காரு. கலகலப்பான குடும்பத்துக்கு காரணம் நாங்க தான், ஆண்கள் தான் அப்படின்னு அந்த அணி சார்ந்து பேசுறதுக்கு நீங்க டிடி தொலைக்காட்சியில அவங்க தொகுப்பாளரா இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி இருக்கிற தூய தமிழ் பற்றாளர் விருதை இளம் வயதில வென்றிருக்கிற ஒரு சாதனையாளர், சின்னத்திரை இயக்குனர் சிங்கப்பெண் சிவநந்தினி புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்காங்க. அவங்க ஒரு பெண்ணா இருந்தாலும் நான் உண்மையை பேசியே பழக்கப்பட்டுட்டேன், நம்புங்க, அவங்க தான் கலகலப்பான குடும்பத்துக்கு காரணம் ஆண்கள்னு பேசுறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு அவர்களை வரவேற்று அடுத்து இருக்கிறவருக்கு நாம அறிமுகம் சொல்லணுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிவிலையும் வராரு. உலகம் எங்கிலும் இருக்கிற தமிழர்களை சிரிக்க வைக்கிற சிரிப்பு மருத்துவர் அன்பு அண்ணன் நாஞ்சில் விஜயன், அவர் ஆண்கள் தாங்க அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. இவங்க மூணு பேரும் எப்படின்னா இந்த பக்கம் கலகலப்பான குடும்பத்துக்கு காரணம் பெண்கள் இல்லாம வேற யாரு அப்படின்னு கோவமா திருப்பூர் பகுதியில ஆசிரியரா பணியாற்றினா கூட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மேடைகளிலும் தனக்கென்று ஒரு தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிற அன்பு அக்கா தமிழாசிரியர் மனோரஞ்சித மலர் அவர்கள். அம்மா அதட்டினாங்களா, பாட்டி திட்டினாங்களா, அக்கா வஞ்சிச்சான்னு தெரியல, ஆனா பெண்கள்னு பேசணும்னு ஒரு தம்பி வந்திருக்கார்.
திருப்பூர்ல வளர்ந்து வருகிற ஒரு நல்ல தமிழ் பேச்சாளர் அன்பு தம்பி பார்த்திபன் அவர்கள். ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு தம்பி பார்த்திபன் அவர் பெண்கள் தான் அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. அந்த தம்பி வந்து கடந்த முறை நாம நடத்தின pattimandram த்துல பேசினாரு. அப்ப என்ன தம்பி படிக்கிற அப்படின்னு கேட்டேன். கல்லூரியில ஒரு ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிப்பான்னு நினைச்சா நான் இப்பதான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஒரு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் இந்த pattimandram த்துல பேசுறாரு. அடுத்து அந்த அணி சார்ந்து நிறைவாக பேச அன்பு அக்கா அனிதா சம்பத் அவர்கள். இவங்களை நீங்க பிக் பாஸ்ல பார்த்திருப்பீங்க, நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. இவங்க நியூஸ் வாசிப்பாங்க, நாஞ்சில் விஜய் நியூஸ்ல வருவார். நல்ல சிந்தனையை தொடர்ந்து மேடைகளில் விதைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலுக்கும் சிந்தனைக்கும் சொந்தக்காரர் அன்பு அக்கா அனிதா சம்பத் அவர்கள் பெண்கள் தான் அப்படின்னு பேச வந்திருக்கிறாங்க. இந்த ஆறு பேரும் மிகச்சிறப்பா பேச போறாங்க. நம்ம வீட்டுல தினசரி என்ன நடக்குதோ அதைத்தான் பேச போறாங்க. அற்புதமான ராஜ் தொலைக்காட்சியின் தீபாவளி திருநாள் சிறப்பு pattimandram த்தில் கலகலப்பான குடும்பத்திற்கு காரணம் ஆண்களா பெண்களா என்கிற pattimandram த்தில் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பேசுகிற இந்த நல்ல அரங்கத்துல, இப்படிதான் எங்க ஊர் பக்கத்துல காரைக்குடியில ஒரு மேஜிக் ஷோ நடந்துச்சு. இந்த மெஜிஷியன் சொன்னாரு, இதுவரைக்கும் எந்த ஊர்லயுமே செய்யாத மேஜிக்கை காரைக்குடியில பண்றேன்னாரு. அப்படியா, பண்ணுங்க. அவர் மேஜிக் பண்ண பண்ண அப்படியே அரங்க முழுக்க கைத்தட்டு. அப்படி என்ன மேஜிக் தெரியுமா? ஒரு டம்ளர் தண்ணீர்ல இருந்து ஒரு கர்ச்சீஃப் எடுத்தாரு. அப்படியே அரங்கமே சிரிச்சு கொண்டாடுறோம். என் பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து அப்படியே உம்முன்னு இருந்தார். என்னன்னே எவ்வளவு பெரிய மேஜிக்கை நம்ம ஊர்ல பண்றாரு, சிரிக்க வேணாமான்னு. என்னய்யா பெரிய மேஜிக்கு? என்ன பெரிய மேஜிக்? ஒரு டம்ளர் தண்ணீர்ல ஒரு கர்ச்சீஃப் எடுக்கிறதெல்லாம் ஒரு விஷயமா? இதெல்லாம் என்னையா பெரிய மேஜிக்கு? என் வீட்டுக்கு வா, என் பொண்டாட்டியெல்லாம் ஒரு சொட்டு கண்ணீர்ல ஒரு பட்டு புடவையே எடுத்துருவான்னு. இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கடந்துதான் வர வேண்டியிருக்கு. இந்த நகைச்சுவை உணர்வு குடும்பங்கள்ல இன்னும் இன்னும் அதிகரிக்க யார் ரொம்ப முக்கிய காரணமா இருக்கா? ஆண்களா பெண்களா? தான் அதான் தலைப்பு. குடும்பம் கலகலப்பா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டியிருக்கு. ஆனா இந்த கலகலப்பும் மகிழ்ச்சியும் குடும்பத்துல நிலைத்து நிற்கணும்னா அதுல பெரும் பங்கு, மிக முக்கிய காரணம் அது ஆண்கள் கையில இருக்கா பெண்கள் கையில இருக்கா? அதாங்க தலைப்பு. இந்த தீபாவளி நேரத்துல இன்னும் கலகலப்பும் மகிழ்ச்சியும் அதிகமாகணும் நம்ம வீட்டுல. இந்த பட்டாசு வெடிச்சு செதற மாதிரி நம் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களும் வெடிச்சு செதறணும். மத்தாப்பு அப்படியே மகிழ்ச்சியா அப்படி மேல வர்ற மாதிரி நம் குடும்பத்தின் மகிழ்ச்சியும் மேலே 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 வரணும்னு சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி மீண்டும் ஒரு முறை ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி pattimandram த்தை தொடங்குகிறோம். கலகலப்பான குடும்பத்திற்கு காரணம் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற ராஜ் தொலைக்காட்சியின் இந்த அருமையான தீபாவளி sirappu pattimandram எத்தனை அடி கொடுத்தாலும் கொடியின் பிடி விடுக்காத திருப்பூர் குமரன் வாழ்ந்த இந்த திருப்பூர்ல நடக்குது. சென்னிமலைக்கும் சிவன் மலைக்கும் நடுவே மக்களுக்காக வாழ்ந்த தீரன் சின்னமலை வாழ்ந்த இந்த திருப்பூர்ல நடக்குது. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க இந்த திருப்பூரில் இந்த pattimandram மிகச் சிறப்பாக நடப்பதற்கு தங்கள் பொருட்செல்வத்தை மட்டுமல்ல, வந்திருந்து பேச்சாளர்களை கைத்தட்டி வாழ்த்தி ஆசி வழங்கி அருட்செல்வத்தையும் வழங்கி இருக்கிற எங்கள் நிகழ்ச்சியினுடைய உபயதாரர்களுக்கு, நன்கொடையாளர்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் எங்கள் நன்றிகளை சொல்லுகிற அற்புதமான நேரம் இது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முகமாகவும் முகவரியாகவும் இருந்து எங்களை வாஞ்சையோடு வாழ்த்துகிற ரோட்டரி கிளப் ஆஃப் திருப்பூர் ஆனந்தம் அமைப்பை சார்ந்த அத்தனை ரொட்டேரியன்களுக்கும் எங்கள் அன்பு நிறைந்த நன்றிகள். அன்பு அண்ணன் தலைமை ஏற்றிருக்கிற Rotary Club of Tiruppur smart சிட்டியை சார்ந்த ரொட்டேரியன்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றிகளை உரித்தாக்குகிறோம். எங்களோடு தொடர்ந்து இணைகிற பூமோ டெக்னோவேஷன்ஸ் அமைப்பை சார்ந்த நிறுவனத்தை சார்ந்த அன்பர்களுக்கு நன்றியை உரித்தாக்குகிறோம். திருப்பூர் டிராஃபிஸ் டிராஃபியை வழங்கியிருக்கிற திருப்பூர் டிராஃபிஸுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றி. ஏன்னா நன்றி உணர்வு தமிழர்களுக்கு அதிகமாக இருக்கணும். Medical centre Sugan Suga medical சென்டரை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றிகளை உரித்தாக்குகிறோம். Tiruppur chest and multi speciality hospital T C H ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றியை உரித்தாக்குவோம். லேபிள், ஸ்டிக்கர், எலாஸ்டிக்ஸ் அத்தனைக்கும் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபைடு கம்பெனியாக இருக்கிற பிரியா டேப்ஸ் நிறுவனத்தாருக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றிகளை உரித்தாக்குகிறோம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற சிமெண்ட் மற்றும் ஸ்டீல்ஸ் வியாபாரிகள் நலச்சங்கத்தை சார்ந்த நிர்வாக பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பணிவான நன்றிகளை உரித்தாக்குகிறோம். ஆக்ஸ்போர்டு மாடர்ன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றிகளை உரித்தாக்குவோம். நட்ராஜ் ஜுவல்ஸ் நிறுவனத்தாருக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நன்றிகளை உரித்தாக்குவோம். வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாது என்பதை போல வாரி வாரி வழங்குகிற அருட்பணிகளை செய்து கொண்டிருக்கிற அன்பு அண்ணன் அருட்செல்வத்தின் நிறுவனமான ஸ்பைடர் நிறுவனத்திற்கு, பாலி கிளவுட் நிறுவனத்திற்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நம் நன்றிகளை உரித்தாக்குவோம். இந்த பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கிற எல்லா நிறுவனங்களும் இந்த தீபாவளி திருநாளில் இருந்து இன்னும் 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 மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் வியாபாரத்திலும் மேலே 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 வளர நம் கைத்தட்டல்களால் நம்முடைய நன்றிகளை அவர்களுக்கு உரித்தாக்குவோம் என்று சொல்லி, மிகச் சிறப்பாக இத்தனை ஸ்பான்சர்களை உருவாக்கி இந்த pattimandramத்துக்கு எங்க எல்லாரையும் அழைச்சு மிக சிறப்பாக இந்த pattimandramத்தை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை சிறப்பை பெற்று தந்திருக்கிற அன்பு அண்ணன் ரொட்டேரியன் இளங்கோவன் அவர்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் எங்கள் நன்றிகளை உரித்தாக்குகிறோம். ரொம்ப அழகா ஒரு நிறைவு பகுதியை நோக்கி இந்த அரங்கம் நகர்ந்திருக்கிறது. நம்ம உலகத்திலேயே மிக சிறப்பான மொழிகள் ஆறாயிரத்திற்கும் அதிகமான மொழிகள் இருக்கு. அதுல மிக சிறப்பான மொழிகள்னு இந்திய மொழிகள்ல ஆறு மொழிக்கு செம்மொழின்னு அந்தஸ்து இருக்கு. நீங்க நல்லா கவனிங்க, இந்திய மொழிகள் உலக மொழிகள்ல செம்மொழி அந்தஸ்து வாங்கியிருக்கிற ஆறு மொழிகள்ல மொத அஞ்சு லாங்குவேஜ்ல pattimandramமே கிடையாது. நம்ம தாய்மொழியான தமிழ் மொழியில மட்டும்தாங்க pattimandramமே இருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான pattimandramத்துல ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்கோம். குடும்பத்தின் கலகலப்புக்கு யார் காரணம்? ஆண்களா பெண்களா? ஒரு நல்ல அருட்கொடையாளர் மேடையிலையும் இருக்காங்க, எதிர்லையும் இருக்கீங்க. இப்ப மத்தவங்களுக்கு கொடுத்து உதவணுங்கிற பண்பு இருக்குல்ல, அது குடும்பத்துல இருந்தாங்க தொடங்கணும். அண்ணன் சொன்னார்ல, எங்க அப்பா கொடுக்க ஆரம்பிச்சாரு, நான் இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவர் கொடுக்கலைன்னா, அவர் கஞ்சமா இருந்திருந்தா நானும் கஞ்சத்தனமா இருந்திருப்பேன். என்ன என்ன சந்தேகம்? அப்ப மத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற பண்பை இன்னைக்கு நாம செய்ய ஆரம்பிச்சோம்னு வைங்களேன், நம்மை பார்த்து வளருகிற நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இந்த சமூகத்துக்காக நிறைய கொடுக்கணும்னு யோசிப்பாங்க. அதனால தானங்க ரோட்டரியில தன்னை இணைத்து கொண்டு மக்களுக்கு நல்லதை செய்கிற ரொட்டேரியன்களாக, மாண்பு மிக்கவர்களாக இந்த மனிதர்கள் உருவாகியிருக்காங்க. அப்ப மத்தவங்களுக்கு நல்லது பண்றதுக்காகத்தாங்க ரோட்டரி. இந்த ரோட்டரி சங்கங்களின் கூட்டு முயற்சியால உலக மக்கள் தன் இதயங்களில் ஏந்தி இருக்கிற ராஜ் தொலைக்காட்சியில தீபாவளி சிறப்பு pattimandramத்துல கலகலப்பான குடும்பத்துக்கு காரணம் ஆண்களா பெண்களானா கொடுத்து உதவணும், விட்டு கொடுக்கிறது. பட்டு கொடுத்தா மகிழ்ச்சி வருமா? நகை நட்டு கொடுத்தா மகிழ்ச்சி வருமா? காசு பணம் துட்டு கொடுத்தா மகிழ்ச்சி வருமான்னு தெரியாதுங்க. வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா மகிழ்ச்சி வரும். ரெண்டு பேரும் சேர்ந்தாதான ஐயா குடும்பம் நல்லா இருக்கும். அப்ப ஆண்கள் பெண்கள் இருவருமே கலகலப்பான குடும்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொன்னா, இதுக்காடா ஒரு மணி நேரமா எங்களை உட்கார வச்சு பேசுனீங்க? இதை நீ முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இதுக்கு அந்த ஆறு பேரும் பேசுனாங்க, நீங்க கேட்க மாட்டீங்களா? அப்ப கலகலப்பான குடும்பத்துக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் காரணம். ஆனா கலகலப்பான குடும்பத்திற்கு பெரிதும் யார் காரணம்? இங்க பெரிதும்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ரெண்டு பேரும் மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்காங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா கூடுதலா யார் அதுக்காக சிரத்தை எடுத்துக்கிறா? பெண்களா ஆண்களான்னு பார்த்தா இன்னைக்கு வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்களையும் குழப்பங்களையும் அப்படி சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு போற ஆற்றல், அந்த உத்தி ஆண்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு இந்த அணியில பேசியிருக்கிறாங்க.
நாங்க சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கலைன்னா நீங்க நகை சீட்டு போட முடியுமா? குழுவுல சேர முடியுமா? வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க முடியுமா? அப்படின்னு இவ்வளவு கேள்வியை கேட்டுக்கிறாங்க. ஆனா நாம ஒண்ணு யோசிச்சு பார்க்கணுங்க. அவங்க ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. நம்ம கலகலப்பை பத்தி பேசுறோம், சிரிப்பை பத்தி பேசுறோம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட் எதிர்மறையா ஒண்ணு இருக்குல்ல. சிரிப்புக்கு எதிரா என்னங்க? அழுக. ரொம்ப அழகா சொன்னாங்கல்ல, ஆண்கள் அழுது பார்த்திருக்கீங்களா? எங்க தான் பெத்த பிள்ளைங்க முன்னாடி அப்பா அழுதா பிள்ளைங்களுடைய நம்பிக்கை உடஞ்சு போயிருமோன்னு சொல்லி பிள்ளைங்க முன்னாடி அழமாட்டாங்க. தான் கட்டிக்கிட்டு வந்த மனைவி முன்னாடி அழுதுட்டா எங்க மனைவி நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு போயிருமோன்னு சொல்லி மனைவி முன்னாடி அழுக மாட்டாங்க. கூட பிறந்த பொறப்புக முன்னாடி எங்க அழுதா ஐயோ தம்பி நல்லா வந்துருவோம்னு நினைச்சோமே, தம்பி கஷ்டப்படுறானோன்னு அவங்க ஏங்கி போயிருவாங்களோன்னு உடன் பிறந்தார் முன்னாடி அழுக மாட்டாங்க. ஆனா அழுகாம இருக்கிற ஆண்கள் ஒரு இடத்துல அழுவாங்கன்னு இந்த அணியில சொன்னாங்க. எப்ப தெரியுமா அழுவாங்களாம்? தான் ஆசை ஆசையா பெத்து வளர்த்த தன் வீட்டினுடைய மகாலட்சுமிய இன்னொரு வீட்டுக்கு அனுப்புகிற போது ஆண் அழுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதே திருமண வீட்டுல பார்த்திருக்கீங்களாங்க ஆண்களை ஒரு மஞ்ச பைய அக்கத்துல வச்சுக்கிட்டு யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும், வரவேண்டிய பணம் சரியான நேரத்துல இன்னும் வராம இருக்கே, பந்தி ஆரம்பிக்கணுமேன்னு பதட்டத்திலேயே கல்யாண மண்டபம் முழுமையும் சுத்தி சுத்தி வர்றாருல. நாம் எல்லாரும் சிரித்து கொண்டிருக்கிற போது நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு பதட்டம் முழுவதையும் அவர் எடுத்துக்கிறாருன்னா யார் மகிழ்ச்சிக்கு காரணமா இருக்கா? ஆண்களா பெண்களா? அதாங்க ஒரு கவிஞன் ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதுனாங்க. கல்யாண வயசுல பொண்ணு இருக்கா, மாப்பிள்ளை பாக்குறோம், இப்ப மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி வர்ற நேரம், திருமணம் நிச்சயமாகி திருமணத்துக்கு துணிமணி எடுக்க கடைக்கு போவோம். அம்மா என்ன பண்ணுவா, சேலை துணிமணிகள்லாம் எடுத்து வச்சு துணியினுடைய விலைய பாப்பா. அப்பா மட்டும்தாங்க எந்த துணியை எடுக்கிற போது என் மகள் முகத்தில் சிரிப்பு வருது என்கிற மனநிலையை பார்க்கிறவர் அப்பா. திருமணமாகி மக புகுந்த வீட்டுக்கு வழி அனுப்புற கடைசி நேரம், அம்மா ஒரு தடவைக்கு ஒன்பது தடவை ஓடி வந்து ஓடி வந்து மக காதுல மெல்லமா சொல்லுவா, எம்மா நகை பத்திரமா, எடுத்துட்டு போற பொருள் பத்திரமா, சாமான்லாம் பத்திரமா. ஒரே ஒரு தடவை அந்த மகனினுடைய கணவர் மாப்பிள்ளை காதுல வந்து அப்பா சொல்லுவாருங்க, மாப்பிள்ளை என் மக பத்திரம், என் மக பத்திரம் மாப்பிள்ளை. இதையெல்லாம் தாண்டி புகுந்த வீட்டுக்கு போற அந்த மக பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் புகுந்த வீட்டுல இருந்துட்டு தன் பிறந்து வளர்ந்த வீட்டுல இருக்கிற தன் அப்பாவையும் அம்மாவையும் நினைச்சு பார்க்கிறா. அந்த கவிதையை கவிஞன் அழகா முடிவு செய்யறாங்க. எப்படி தெரியுமா? இத்தனை ஆண்டுகள் நான் பிறந்து வளர்ந்து என் வீட்டில் இருக்கிற என் அம்மாவை இப்போது நான் நினைத்து பார்க்கிறேன், என் அம்மாவை நினைத்து பார்க்கிறேன், எனக்கு அழத் தோன்றுகிறது. என் அப்பாவை நினைத்து பார்க்கிறேன், எனக்கு கையெடுத்து தொழ தோன்றுகிறதுன்னு எழுதுனாங்க.
அப்ப குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்கள் தான் அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வந்துடலாமா? இப்ப பெண்களை நாம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும்ல. பத்து மாசம் நம்மளை வயிற்றுல சுமக்கிறாங்க, அப்புறம் காலம் முழுக்க நம்மளை இதயத்துல சுமக்கிறாங்க, எல்லாம் சரிங்க. ஒரே ஒரு விஷயத்தை நாம பார்க்கணும். இந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியில இருக்கிற பிரச்சனைகளை வீட்டுக்குள்ள கொண்டு வருவாங்க. ஆனா பெண்கள் என்ன தெரியுமா செய்வாங்க, தாம் வீட்டுல இருக்கிற பிரச்சனை கதவை தாண்டி வெளியில போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இவ்வளவு உயர்வா ஆண்கள் இவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்காங்கல்ல, இவ்வளவையும் செஞ்சிருக்காங்கல்ல, கோச்சுக்கிட்டு கோச்சுக்கிட்டு மனைவி அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அம்மா வீட்டுக்கு போன மனைவி அம்மா வீட்டிலே இருக்கட்டும்னு விட வேண்டியதானே? எங்க பின்னாடியே காரை போட்டு போய் கூட்டி வரோம். அது வரைக்கும் நம்ம வீடு வெறும் கட்டிடங்க. என்றைக்கு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு வீட்டுக்குள்ள கூட்டி வர்றோமோ அன்றைக்கு தாங்க அந்த கட்டிடம் வீடாகவே மாறுது. வெறும் கட்டிடத்துக்கு குடும்பம்ங்கிற அந்தஸ்தை கொடுக்கறதே பெண்கள் தான். அதுவும் பெண் குழந்தைகள் பிறந்துருச்சுன்னு வைங்களேன், சொன்னாங்கல்ல, இப்படி கொலுசை போட்டுக்கிட்டு அந்த புள்ள வீட்டுல அங்கேயும் இங்கேயும் ஓடி வருகிற போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பாருங்க. இந்த கொலுசு சத்தத்தை கேட்கிற போது அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் ஒரு விதமான மகிழ்ச்சி கிடைக்கும் பாருங்க. எங்க அம்மாவே மறுபடியும் வந்து பிறந்திருக்காங்கிறது. ரொம்ப அழகா அண்ணன் சொன்னார்ல, பேத்தியின் முகத்தை பார்க்கிற போது வானத்துல இருக்கிற நிலவு வீட்டுக்குள்ள இருக்குங்கிற இன்பம் வந்துச்சுன்னு. இப்ப இவ்வளவு இன்பத்தையும் இந்த சின்ன பிஞ்சு குழந்தைகள் நமக்கு கொடுக்குறாங்க. இப்ப பெண்கள் எவ்வளவு பண்றாங்க. இவங்க சொன்னாங்கல்ல, அடுத்த மாசம் நடக்க வேண்டிய உன் தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன சீர் செய்யணுங்கிறத உன் தங்கச்சியோட சண்டையே இருந்தாலும் நாங்க தான் ஞாபகப்படுத்தி செஞ்சு வைக்கிறோம். உனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா நகையை கலட்டி தர்றோம். இவ்வளவு விஷயங்களையும் பெண்கள் பண்றாங்க. ஆனா எங்க தெரியுமா அங்க ஆண்களை பெண்கள் ஓவர் டேக் பண்றாங்க. எங்க தெரியுமா ஓவர் டேக் பண்றாங்க? அதை சொல்லி நான் நிறைவு செய்யறேங்க. வெளியில போய் சம்பாரிச்சு குடும்பத்துக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் பெண்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த செல்வங்களை ஆண்கள் மாதிரி தண்ணியா செலவு பண்ணா, ஆண்கள் மாதிரி ஃபுல்லா செலவு பண்ணா அந்த குடும்பம் நிமிர்ந்து நிக்க முடியுமாங்க? எங்க செலவை குறைக்கணும், எங்க செலவை அதிகமாக்கணும், எதுக்கு எவ்வளவு செஞ்சா போதும்னு சொல்லி வீட்டில் இருக்கிற அந்த மனைவி தாங்க நிதி அமைச்சராக இருந்து குடும்பத்தின் மகிழ்ச்சியை கடைசி வரைக்கும் காப்பாத்துறது பெண்கள் தாங்க. நீங்க நல்லா கவனிங்களேன், முதலமைச்சரை நாம மாண்புமிகு முதலமைச்சர்னு சொல்லுவோம், பிரதம மந்திரிய மாண்புமிகு பிரதம மந்திரின்னு சொல்லுவோம், ஜனாதிபதிய மாண்புமிகு ஜனாதிபதினு சொல்லுவோம். ஆனா நம்முடைய தமிழ் இலக்கியத்தின் மிக புகழ்பெற்ற திருவள்ளுவர் தன் திருக்குறள்ல மனைவிய மாண்புமிகுன்னு சொல்லியிருக்காருங்க. மனைத்தக்க மாண்புடையாள் பெண் என்று சொல்றார்.
பிரம்மன் என்ன பண்ணானா, எல்லா உயிர்களையும் படைச்சிட்டு தன் நண்பரை கூட்டிட்டு வந்தாராம். ஒவ்வொன்னா காமிச்சாராம். இது சிங்கம், இதுக்கு என்னென்ன குணம், இது புலி, இதுக்கு என்னென்ன குணம், இது மலை, இதுக்கு என்னென்ன குணம், இது கடல், இதுக்கு என்னென்ன குணம், இது ஆண், இவனுக்கு என்னென்ன குணம், இது பெண், இதுக்கு என்னென்ன குணம்னு சொல்லிட்டு நாம் படைச்சதிலேயே ரொம்ப வலிமையான பாத்திரம் இந்த பெண் தான்னு சொன்னாராம். உடனே வந்திருந்த ஃப்ரெண்டுக்கு ஆச்சரியம் ஆயிருச்சு. சிங்கத்தை தொட்டு பார்க்கணும், மலையை தொட்டு பார்க்கணும், கடலை தொட்டு பார்க்கணும்னு ஆசை இல்லை, வலிமையான பாத்திரம்னு பெண்ணை தானே சொன்னாரு. இப்ப எவ்வளவு வலிமைன்னு தொட்டு பார்ப்போம்னு பக்கத்துல போய் தொட்டு பார்க்கிறாருங்க. ரொம்ப மென்மையா இருக்கு. ஒரு மென்மையான பாத்திரத்தை போய் வலிமையான பாத்திரம்னு சொல்ற, என்ன பொய் சொன்னியா அப்படின்னு கேட்டபோது பிரம்மன் சொன்ன பதிலை நான் உங்களுக்கு சொல்றேங்க. ரொம்ப மென்மையானவதான், சாஃப்டா தான் இருப்பா. ஆனா தன் கணவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வைங்க, தன் வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வைங்க, விழுந்த மறு நொடி நைட்டி போட்டிருக்கமா, சேலை கட்டியிருக்கமா, சால் எடுத்தோமா, கொண்ட போட்டிருக்கமா, சடை பண்ணி இருக்கமான்னு எந்த உணர்வும் இல்லாம அந்த உயிரை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறது வீட்டுல இருக்கிற பெண்ணா தானங்க இருப்பா. மென்மையான பாத்திரம் தான். ஆனா அந்த மென்மையான பாத்திரமான பெண் தாங்க ஆண்களை தாங்குறா, வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை தாங்குறா. அந்த வீட்டுக்கு ஒரு நிதி சுமை வருகிற போது அந்த வீட்டையே தாங்குகிற தூணாக பெண் தான் இருக்கிறான்னா, நாம வாழ்க்கையில எதுக்குங்க ஓடுறோம்? நல்லா சாப்பிடணும், நல்ல உடை உடுத்திக்கணும், சமூகத்துல நல்ல பேர் வாங்கணும், அதுக்கு தானே அதுக்கு தானேங்க. சமூகத்துல நல்ல பேர் எதை வச்சுங்க கிடைக்குது? அது வரைக்கும் அடங்காதவனா இருப்பேன், ஊதாரியா இருப்பேன், அவனை எப்படி திருத்த முடியும்னு சமூகம் சொல்லுது. ஒரு கால் கட்டு போட்டா திருந்திருவேன், ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க திருந்திருவேன். இப்ப கட்டுக்கடங்காத ஆண்களை கூட குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக உழைக்கிற ஆண்களாக மாற்றுகிற வல்லமை பெண்களுக்குத்தான் இருக்கிறது என்றால், ஒவ்வொரு பண்டிகையின் போதும் பாருங்க, நாம எல்லாரும் பட்டாசு வெடிப்போம், பலகாரம் சாப்பிடுவோம், மகிழ்ச்சியா இருப்போம். ஆனா இந்த தீபாவளி அன்னைக்கு கூட முத நாள் ராத்திரி எண்ணெய் சட்டியை வச்சு முறுக்க போட்டு, அதிரசம் போட்டு, சீடைய பண்ணி, பலகாரத்தை பண்ணி, மதியம் நான்வெஜ் எடுத்து சமைச்சு எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு, தீபாவளி பண்டிகையில் கூட அடுப்பங்கரையிலேயே தன் வாழ்க்கை முழுவதையும் நமக்காகவே கழிக்கிற பெண்கள் இல்லைன்னா நாம யாருமே இந்த உலகத்தில் இல்லைங்கிற அந்த புள்ளியில் நின்று சொல்றேங்க. அதான் ஒரு கவிஞன் ரொம்ப அழகா கவிதை எழுதுனா, யார் சொன்னது தேவதை என்றால் வெள்ளை நிறத்தில் தான் உடை உடுத்தி இருப்பாள் என்று யார் சொன்னது? எங்கள் வீட்டு சமையலறைக்கு வந்து பார், அழுக்கு உடையிலும் ஒரு தேவதை இருக்கிறாள்னு சொன்னான்.
ஆண்கள் உழைக்கிறாங்க, பணத்தை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க, குடும்பத்திற்கு வலிமை சேர்க்கிறார்கள். ஆனால் அந்த ஆண்களையும் சேர்த்து தாங்குகிற, குடும்பம் வீழ்ந்து விடாமல் தாக்கு பிடிக்கிற ஆற்றல் பெண்களுக்குத்தான் இருக்கிறது என்கிற காரணத்தால் இந்த அற்புதமான ராஜ் தொலைக்காட்சியின் தீப ஒளி திருநாள் pattimandram த்தில் கலகலப்பான குடும்பத்திற்கு பெரிதும் காரணம் ஆண்களை விட பெண்கள்தான் என்கிற நல்ல தீர்வை இந்த நன்னாளில் உங்களுக்கு வழங்கி அற்புதமாக கேட்டு ரசித்த திருப்பூர் மக்களுக்கும் உலகத்தமிழ் சொந்தங்களுக்கும் ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி மீண்டும் ஒரு முறை தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி கடைசியா நிறைவா புறப்படுறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்னு சொல்லி நிறைவு செய்யறேங்க. போயிட்டு வர்றோம். நன்றி, வணக்கம்.